Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் டிஎன்பிஎஸ்சி, அதாவது தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு வாரியம், எனி டிகிரி படித்தவங்களுக்கு அதிகாரி வேலைக்கான ஒரு சூப்பரான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த அறிவிப்பில் என்னென்ன பதவிகள்லாம் அவங்க வந்து வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க, இதுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், கல்வி தகுதி என்ன, இந்த வேலைக்கான தேர்வு முறை என்ன, எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இப்போ இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தகவல்களை நாம் பார்த்துடலாம். ஸோ ஓகே, இதுதான் இந்த வேலைக்கான official notification. Combined Civil Service Examination Group two two A services. So Tamil Nadu அரசு பணியாளர் தேர்வு வாரியம் இந்த குரூப் டூ மற்றும் டூ ஏ சர்வீசஸ்க்கு இப்போ நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஓகே, இதில் இம்பார்ட்டன்ட் டேட் அண்ட் டைம் பார்த்துடலாம். அதாவது விண்ணப்பிக்கிறதுக்கான தேதி மற்றும் கரெக்ஷன் விண்டோ, கரெக்ஷன் பீரியட் இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இன்றைக்கு தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வெளியாகியிருக்கு. Last date and time for submission online application. So நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. விண்டோ கரெக்ஷன் பீரியட், நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஏதாவது தவறாக கொடுத்துட்டீங்க தகவல்கள் அப்படின்னா அதை கரெக்ஷன் பண்ணுறதுக்கான விண்டோ இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ அந்த எக்ஸாக்ட் டைம் என்ன அப்படின்றத பார்த்துங்க. ஸோ அந்த டைமுக்குள்ளே நீங்கள் கரெக்ஷன் பண்ணலாம். Date and time of preliminary examination. So prelims நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ப்ரிலிம்ஸ் இருக்கும். அதாவது ஒன்பது முப்பது மணி முதல் பன்னெண்டு முப்பது மணி வரை. Date of main examination will be announced later at the time of declaration of the results of prelims examination. So அந்த ப்ரிலிம்ஸ் எக்ஸாமுக்கான அந்த ரிசல்ட் பப்ளிஷ் ஆகும்போது உங்களுக்கு மெயின்ஸுக்கான உங்களுக்கு டேட் என்ன அப்படின்றத அனௌன்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, நீங்கள் இதுக்கு how to apply, எப்படி அப்ளை பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து கட்டாயம். நீங்கள் ஆல்ரெடி அதாவது டிஎன்பிஎஸ்சி வேலைக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த ஓடிஆர் வந்து நீங்கள் மீண்டும் பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இதான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன், அதாவது ஓடிஆர் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் ஆன்லைனில் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணலாம். ஸோ ஓகே, இதில் வந்துட்டு போஸ்ட் அண்ட் வேகன்சிஸ், என்னென்ன பதவிகள், அதற்கான நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் என்ன, அதற்கான லெவல் ஆஃப் பே என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இதில் அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டர் மொத்தம் வந்து பதிமூணு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. டெபுட்டி கமர்ஷியல் டேக்ஸ் ஆஃபீஸர் இது வந்து முந்நூற்றி முப்பத்தி ஆறு. இது ரெண்டு பதவிகளுக்குமே லெவல் எயிட்டீன் அப்படின்ற அந்த ஸ்கேல் பிரகாரம் மாத சம்பளம் வழங்கப்படும்.
Junior employment officer differently abled, okay, non differently abled. So இதுக்கு வந்து நம்பர் ஆஃப் வேகன்சி ஐந்து. ஸோ இதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அந்த குரூப் டூ சர்வீசஸில் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து விதமான பதிமூன்று விதமான அந்த பணிகளுக்கு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கான லெவல் ஆஃப் பே என்ன அப்படின்றதே அவங்க தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்க, அதற்கான லெவல் ஆஃப் பே என்ன அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அடுத்து வந்து group two servi two A services. So அதுக்கு வந்து அந்த என்னென்ன வேகன்சிஸ், அதுக்கான லெவல் ஆஃப் பே என்ன அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன பதவிக்கு விண்ணப்பிக்க விரும்புகிறீங்களோ அதுக்கான வேகன்சிஸையும் அதுக்கான லெவல் ஆஃப் பேயும் நீங்கள் தெளிவாக பார்த்துருங்க. ஸோ நம்ம எலிஜிபிலிட்டி கண்டிஷன்ஸ் பார்க்கலாம். அதாவது வயது வரம்பு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த தேதி பிரகாரம் இந்த வயது வரம்பானது கணக்கிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக candidates not belonging to S C, S T, M B C, D C, B C, O B C M and B C M, அதாவது இந்த குறிப்பிட்ட பிரிவினை சாராத மற்ற வகுப்பினருக்கு வயது வரம்பு என்ன அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உதாரணமாக ப்ரொபேஷன் ஆஃபீஸர் அந்த பதவிக்கு மினிமம் வந்து இருபத்தாறு வயசு கம்ப்ளீட்டாக இருக்கணும். மேக்ஸிமம் நாற்பத்தி ரெண்டு வயது வந்து முடிஞ்சிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Person with bench mark disability ஐம்பத்தி இரண்டு வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். எக்ஸர்வீஸ்மேன் ஐம்பது வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். District widow maximum no maximum age limit, அவங்களுக்கு அதிகபட்ச வயது வரம்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு பதவிக்கும் வந்து தனித்தனியான அந்த மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் என்ன அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது இடஒதுக்கீட்டு பிரிவினருக்கு ஒரு விதமான வயது வரம்பும், இடஒதுக்கீட்டு பிரிவினர் அல்லாதவங்களுக்கு மற்றொரு வயது வரம்பும் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன கம்யூனிட்டியில் வர்றீங்க, உங்களுக்கான வயது வரம்பு என்ன, அதே மாதிரி ஒவ்வொரு பதவிக்கும் அந்த வயது வரம்பு அப்படிங்கிறது மாறுபடுது. ஸோ அதனால் வந்துட்டு ஒரே விதமான வயது வரம்பு எல்லா பதவிக்கும் நம்ம வந்து கணக்கிட முடியாது. ஒரு சில பதவிகளுக்கு பதினெட்டு வயது குறைந்தபட்ச வயதாக இருக்குது, ஒரு சில பதவிகளுக்கு இருபத்தோரு வயது, ஒரு சில பதவிகளுக்கு இருபத்தி ஆறு வயது, இன்னும் ஒரு சில பதவிகளுக்கு இருபது. ஸோ இப்படி ஒவ்வொரு பதவிக்கும் அந்த குறைந்தபட்ச வயதும் அதிகபட்ச வயதும் மாறுபடுது. ஸோ நீங்கள் விண்ணப்பிக்கிறவங்க என்ன கம்யூனிட்டியில் வர்றீங்க, என்ன பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்க, அதற்கான அந்த குறைந்தபட்ச வயது வரம்பு என்ன, அதிகபட்ச வயது வரம்பு என்ன அப்படின்றத பார்த்துங்க. ஸோ அடுத்தது வரைக்கும் கல்வி தகுதி என்ன அப்படின்றத பார்க்கலாம். குரூப் டூ சர்வீசஸில் probation officer degree in arts or science படித்தவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி given to preference shall be given to candidates who possess a degree in sociology or psychology. So இந்த குறிப்பிட்ட கல்வி தகுதி இருக்கவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Deputy commission commercial tax officer must possess degree of B A, B Sc, BCom. So இதுதான் இவங்களுக்கான கல்வி தகுதியாக கொடுக்கப்பட்டிருக்கு. அதேமாதிரி குறிப்பிட்ட சில கல்வி தகுதிகளுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து junior employment officer non differently abled. So இவங்க வந்து must possess degree in arts, science or commerce. So இதுதான் இவங்களுக்கான கல்வி தகுதி. ஸோ நீ இதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பதவிக்கும் தனித்தனியான கல்வி தகுதி, அதற்கு இணையான கல்வி தகுதி மற்றும் அது என்ன கல்வி தகுதிக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும் அப்படின்ற ஒரு நீண்ட பட்டியல் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் விண்ணப்பிக்கும் போது என்ன பதவிக்கு விண்ணப்பிக்க விரும்புகிறீங்க, ஸோ உங்களுக்கு அந்த பதவிக்கான உங்கள் கல்வி தகுதி எலிஜிபிளாக இருக்கா அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ ஒவ்வொரு பதவிக்கும் வந்து கல்வி தகுதி அதற்கான அந்த ப்ரிஃபரன்ஸ் அப்படிங்கிறது மாடு மாறுபடுது. ஸோ முழுமையாக எல்லாத்தையும் பதிவு செய்யலாது. ஸோ அந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க்கில் நீங்கள் போயிட்டு அது முழுமையாக பார்த்து உங்களுக்கான அந்த கல்வி தகுதியை நீங்கள் சரி பார்த்துக்கலாம்.
ஓகே, இந்த வேலைக்கு தேர்வு செய்யப்படக்கூடிய எல்லா விண்ணப்பதாரர்களுமே ஒரு சர்டிஃபிகேட் ஆஃப் ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க at the time of joining the post. Okay, அதேமாதிரி நீங்கள் இந்த குறிப்பிட்ட வேலைக்கு, அதாவது ஃபாரஸ்டர் அந்த பதவிக்கு வந்து ஹைட்டு, அதாவது மேலுக்கு வந்து ஹைட்டு, ஆண்களுக்கு வந்து ஹைட்டு நூற்றி அறுபத்தி மூணு சென்டிமீட்டர்ஸ் இருக்கணும். செஸ்ட்டு வந்து எழுபத்தொம்பது சென்டிமீட்டர் இருக்கணும். விரி விரிவடைந்த நிலையில் ஐந்து சென்டிமீட்டர் அதிகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபீமேல் தேர்ட் ஜெண்டர் அவங்களுக்கு வந்து ஹைட்டு ஒன் ஃபிஃப்டி சென்டிமீட்டர்ஸ், மார்பு வந்து இயல்பான நிலையில் எழுபத்தி நான்கு சென்டிமீட்டர் இருக்கணும், விரிவடைந்த நிலையில் ஐந்து சென்டிமீட்டர் அதிகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு இந்த ஃபாரஸ்டர் அந்த பதவிக்கான உடல் அளவுகள். அதேமாதிரி ஷெட்யூல்டு ட்ரைப்ஸ் அவங்க வந்து இந்த ஃபாரஸ்டர் பதவிக்கு விண்ணப்பிக்கிறாங்க அப்படின்னா male candidates one fifty centimetres இருக்கணும், ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் ஹைட் வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் சென்டிமீட்டர்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து certificate containing the following particular should be obtained from medical officer above the rank of assistant surgeon appointed by the government to the government medical institution. Okay, so இந்த நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறமா இந்த அரசு நிர்ணயித்திருக்கக்கூடிய அந்த மருத்துவ அலுவலர்கிட்டருந்து இந்த உடல் அளவுகள் குறித்த அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கி நம்ம வந்து அப்லோட் பண்ணணும். Produce the documents when called for called by the commission. So நீங்கள் வந்து அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போகும்போது அதை நீங்கள் சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ரொம்ப முக்கியம், அதை கவனமாக பார்த்துங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு பதவிகளுக்கு பெஞ்ச் மார்க் டிசபிலிட்டி, அதாவது உடல் திறன் சவால் கொண்டவங்களும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன பதவிக்கு என்னென்ன suitable category of bench mark disabilities அப்படின்ற அந்த சார்ட் வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து பெஞ்ச் மார்க் டிசபிலிட்டி கேட்டகரியில் விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான அந்த உடல் தகுதி திறன் சவாலுக்கு அந்த என்ன பணி வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத நீங்கள் பார்த்துங்க. ஸோ இந்த டெக்னிக்கல் டேர்ம்ஸில் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு பதவிக்கு, அதாவது அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டர் அந்த பதவிக்கு பார்த்தீங்கன்னா L V, H I, H H, L D, L C, D F, A C, M D. So இப்படி ஒவ்வொரு பதவிக்கும் அந்த குறிப்பிட்ட வந்து திறன் சவால் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கு. ஸோ நீங்கள் என்ன ப தகுதியில் விண்ணப்பிக்க விரும்புகிறீங்க, அதற்கு எந்தெந்த பதவிகளுக்கு அனுமதி இருக்குது அப்படின்றத பார்த்துங்க. டூ டூ ஏ சர்வீசஸ் இந்த வேலைக்கு வந்து இரண்டு கட்டங்களாக அந்த தேர்வு வந்து நடைபெறுது. ஃபஸ்ட்டு வந்து ப்ரிலிம்ஸ், அதாவது ப்ரிலிமினரி. அதில் பார்த்தீங்க அப்படின்னா குரூப் டூ டூ ஏ ரெண்டுக்குமே வந்து காமனாக தான் அந்த எக்ஸாம் வந்து நடத்துகிறாங்க. மெயின்ஸ் வந்து குரூப் டூக்கு தனியாகவும் குரூப் டூ ஏக்கு தனியாகவும் உங்களுக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ப்ரிலிம்ஸ் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ப்ரிலிம்ஸில் ஜென்ரல் ஸ்டடீஸு டிகிரி ஸ்டாண்டர்டில் எழுபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் கொடுக்குறாங்க. ஆப்டிடியூட் மென்டல் எபிலிட்டி டிகிரி ஸ்டாண்டர்டில் இருபத்தஞ்சு கொஸ்டின் கொடு சாரி எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில் இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் கொடுக்குறாங்க. Language general Tamil or general English நம்ம ஆப்ஷன் எடுத்துக்கலாம். அதில் வந்து மொத்தம் நூறு கொஸ்டின்ஸ் கொடுக்குறாங்க. இது வந்து objective type. Mode of examination வந்து ஆப்டிக்கல் மார்க் ரெகக்னேஷன் ஓஎம்ஆர் அந்த மெத்தடில் வந்து நமக்கு எக்ஸாம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது main examination for group two A services என்ன அப்படின்றத பார்க்கலாம். இதில் பேப்பர் ஒன்னில் Tamil eligibility test S S L C standard நூறு மதிப்பெண்களுக்கு தேர்வு எழுதுகிற மாதிரி இருக்கும். பேப்பர் டூவில் ஜென்ரல் ஸ்டடீஸ் டிகிரி ஸ்டாண்டர்ட் நூறு கேள்விகள், ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் ரீசனிங் அறுபது கொஸ்டின், ஓகே நான் சாரி நாற்பது கொஸ்டின், ஓகே Language general Tamil or English, அதில் அறுபது கேள்விகள், மொத்தம் இரநூறு கேள்விக்கு மூன்று மணி நேரம் வந்து தேர்வு நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து computer based test C B T. So இதுதான் வந்து உங்களுக்கு குரூப் டூ மற்றும் டூ ஏக்கான ப்ரிலிம்ஸ் மெயின்ஸுக்கான இந்த எக்ஸாமினேஷன் பேட்டர்ன். இந்த அடிப்படையில் தான் உங்களுக்கு அந்த தேர்வானது நடைபெறும். ஸோ நோட்டிஃபிகேஷனில் அனெக்சர் ஒனில் how to apply online அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து candidate should apply only through online mode in the commission's website. So அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் தான் நம்ம வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்கான அந்த வெப்சைட் லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து மஸ்ட், கட்டாயமாக நீங்கள் வந்து ஓடிஆர் பண்ணி ஆகணும். ஸோ நீங்கள் ஆன்லைனில் ஆல்ரெடி நீங்கள் வந்து ஒன் ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா பண்ண தேவையில்ல. அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் பே பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. ஸோ அதன் அடிப்படையில் நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். So during one time registration candidate should keep ready and scanned image of their photograph taken within last three months. So உங்களுடைய ஃபோட்டோகிராஃபு, சர்டிஃபிகேட்டு, இதனுடைய அந்த ஸ்கேன் பண்ண காப்பீஸ் வந்து நீங்கள் ரெடியாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் எத்தனை கேபியில் இருக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து அதிகபட்ச அதிகமான கேபியில் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அப்லோட் ஆகாது. ஸோ அதில் என்ன கேபியில் இருக்கணும் அப்படின்ற அந்த ஸ்டாண்டர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்தில் how to apply online annexure ஒன்னில் இருக்குது. ஸோ அதை முழுமையாக பார்த்து நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த group two two A services வேலைவாய்ப்புக்கான notification link நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க அதை முழுமையாக பார்த்து விண்ணப்பிங்க. ஸோ இது வந்து ஒரு அருமையான வேலைவாய்ப்பு. எனி டிகிரி படித்தவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த சூப்பரான வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இந்த வீடியோவில் சந்திப்போம்.